அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களே, தமிழோர சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது kaviyarasarkannadasan அவர்கள் இலக்கியத்திலே அவர்கள் எத்தனையோ கவிதைகளை எழுதி வந்தார்கள் அல்லவா? அதிலே அவர் கவலையோடு இருக்கின்ற பொழுதும் சரி, மகிழ்ச்சியோடு இருக்கும்போதும் சரி, ஒவ்வொரு முறையும் தன்னுடைய மனதின் அலைகளுக்கு ஏற்றாற்போல அருமையான கவிதைகளை வார்த்த ஒரு கவித்துவமான கவிதைகள் நம்முடைய தமிழ் உலகத்திற்கு கிடைத்தது. நாங்களெல்லாம் இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது பத்திரிகைகளிலே வரும். அதை பார்த்து அந்த கவிஞனுடைய மனதிலே எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரியும். அதிலே தான் ஒரு முறை அவிவேக சிந்தாமணி என்ற ஒரு தலைப்பிலே சில எழுசிறு விருத்தத்திலே என்று நினைக்கிறேன், அதில் எழுதியிருந்தார். குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலே, குழைகின்ற கையிலும் அழைகின்ற மெய்யிலும் குணங்கான ஒருவரிலேயே, இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் உண்மையிலேயே, இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில், சேர்கின்ற பொருள்களை செம்மையா என்னாலும் சேர்க்கவும் தெரியவில்லையே, ஜெயிக்கின்ற கட்சியில் சேர்கின்ற வித்தையில் தேருமோர் அறிவும் இல்லையே, பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே, பிடித்தகை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில், தான் பெற்ற செல்வனை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்றுதான் தணலிலே வந்து போனான், ஊன் பெற்று தான் நாள் ஒரு உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிவு கொண்டான், உயிராக அணுவினில் தமிழனை மட்டுமே உறவாக வந்து நின்றாள், பொய்யப்பன் சபையிலே கைகட்டி நிற்பனேல் பொருளப்பன் துணை கிடைக்கும், பொருளப்பன் தன்னையே சூதாடி பார்ப்பனேல் புகழப்பன் துணை கிடைக்கும், நான் மெய்யப்பன் தன்னையே நம்பினேன் அவன் என்னை வீணப்பன் ஆக்கிவிட்டான், விதியப்பன் தன்னுடன் வினையப்பன் தானுமே வீட்டிற்கு வந்து விட்டான், மையப்பும் கண்ணீராய் அப்பனை அமை நீ வாங்கிக்கொள் வண்ணமையிலே மலர் கொண்ட கூந்தலை தந்தல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்று கவிதைகள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். இதிலிருந்து அவருடைய அந்த வேதனை நமக்கு தெரிகிறது. எந்த அளவுக்கு ஏமாற்றப்படுகிறார். ஏனென்றால் ஜெயிக்கின்ற கட்சியில் தேரும் ஒரு அறிவுமில்லை என்றார். ஐம்பத்தி ஏழிலே திருக்கோஷ்டியூர் தொகுதியிலே நிற்கிறார், ஒன்பதாயிரம் வாக்குகள் பெறுகிறார். அப்பொழுதுதான் கட்சியே முதன் முதலாக பொது தேர்தலுக்கு அறிமுகமாகிறது. ஆனால் அறுபத்தி ரெண்டிலே துரதிருஷ்டவசமாக அவர் கட்சியை விட்டு வெளியே சென்று விடுகிறார். அந்த தொகுதியிலே இருபத்தாறு வயது இளம் வழக்கறிஞர் மாதவன் வெற்றி பெறுகிறார் என்றால், அந்த நேரத்தில் ஜெயிக்க இவர் இருக்க வேண்டிய தொகுதி, வெற்றி பெற வேண்டிய தொகுதி. கம்பீரமாக அவர் தேர்தல் முடிந்தவுடன் சொன்னார், ஐம்பத்தி ஏழிலே முதல் தொகுதி, முதல் பெட்டி, முதல் எம்எல்ஏ நான் தான் என்று சொன்னவர் அந்த நேரம் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் வெற்றி வாய்ப்பை பெற வேண்டிய அறுபத்தி ரெண்டில் அவர் கட்சியிலே இல்லை. அதைத்தான் அவர் இந்த நேரத்தில் ஜெயிக்கின்ற கட்சியிலே தேருமோர் அறிவும் இல்லையே. அதுபோல் பொருள்களையும் அவர் எந்த விதமான விகற்பமும் சூதும் இல்லாதபடி எல்லாரையும் நம்பியதால் நீட்டிய இடத்திலெல்லாம் சிக்கலை கையெழுத்து போட்டு கடன்காரராக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதைத்தான் அவர் வேதனையோடு குறிப்பிட்டார். இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற வரையில் என்று. அதுபோல் உண்மையாக இருந்ததால் நான் மெய்யப்பன் தன்னையே நம்பினேன், அவர் என்னை வீணப்பன் ஆகிவிட்டான். உண்மை சொல்கின்ற பொழுது உலகத்திலே முதலிலே ஏமாற்றுக்காரர்கள் அதை எளிதாக அந்த வஞ்சகமில்லாத உள்ளத்தை ஏமாற்றி விடுவார்கள் அல்லவா? அந்த அடிப்படையிலே அவர் அதிலும் பாதிக்கப்பட்டார். நான் மட்டும் பொய்யப்பன் கூடவே இருந்திருந்தால் எனக்கு புகழ் கிடைத்திருக்கும். பொருள் பொருளை கிடைத்த பொருளை வைத்து பேர் வந்த நேரத்திலும் பேரையும் விலையாக பேசவும் தெரியவில்லையே. கட்சிக்கு புதிதாக ஒரு கட்சி அமைத்து அந்த கட்சிக்கு இவரே செலவிட்டு வந்தார். இவரே ஏராளமான கடனிலே இருக்கின்ற பொழுது கட்சிக்கும் செலவழித்து வந்தார். இப்படி ஒவ்வொரு முறையும் அவர் வேதனையிலே இருந்தார். ஆனால் அந்த வேதனையின் வெளிப்பாடு நமக்கு ஒரு நல்லது ஒரு கவிதைகள் கிடைத்தது. உலகத்தில் நமக்கு ஒரு ஞானம் கிடைத்தது. உலகத்திலே எவ்வளவுதான் அறிவாளிகளாக இருந்தாலும் வரப்பட்ட கவிஞர்களாக இருந்தாலும் இந்த உலகத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை அவரோடு நாமும் பெற்றுக்கொள்கிறோம். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ?